இயக்கத்தின் மகத்தான தலைவர் அருமை தோழர் சீதாராம் மறைந்த செய்தியை இன்னும் நம்மால் ஜீரணிக்க முடியாமல் தான் இருக்கிறது மனதுக்குள்ளே கண்ணீரும் கவலைகளும் நிரம்பி வழியக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த இரங்கல் கூட்டத்தில் நாம் ஒன்றாக இணைந்திருக்கிறோம் இந்த மாத கடைசியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்தியக்குழு கூட்டம் டெல்லியில் நடைபெறுவதாக ஏற்கனவே தேதிகள் நிர்ணயிக்கப்பட்ட நிலைமை நாங்கள் போவோம் அந்த கூட்டத்தில் பங்கேற்போம் இருந்தாலும் அருமைத்தோழர் சீதாராம் யெச்சூரி இல்லாத ஒரு மத்திய குழு கூட்டத்தை நாங்கள் சந்திக்க போகிறோம் அதிலே இருக்கப் போகிறோம் என்று எண்ணும் போதே இதயம் மிகப்பெரிய அளவு கனக்கிறது அவருக்கே உரிய எல் அந்த பாணியோடு கடுமையான மிக சிரமமான அரசியல் பொருளாதார அம்சங்களை கூட மிக எளிமையாக மத்திய குழுவில் முன்வைக்கக்கூடிய பாங்கு ஏராளமாக வரக்கூடிய விவாதங்கள் கேள்விக்கணைகள் அனைத்துக்கும் அரசியல் தலைமை குழுவில் விவாதித்து இறுதிப்படுத்தி அவர் தொகுப்புரை வழங்குகிற அந்த அழகு அத்தனையும் இனிமேல் நம்மால் பார்க்க முடியாது என்கிற மிக கவலையான ஒரு நிலைமையைத்தான் இன்றைக்கு சொல்ல வேண்டி இருக்கிறது பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு பொதுச் செயலாளர் காலமாகி இருக்கிறார் என்பது நிச்சயமாக ஒரு சிக்கலான சூழல்தான் குறிப்பாக கட்சியினுடைய மாநாடுகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் அகில இந்திய கட்சி காங்கிரஸ் ஏப்ரல்ல தமிழ்நாட்டுல மதுரையில திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறோம் அப்போது பொதுச்செயலாளர் இல்லை என்பது உண்மையிலேயே சிக்கலாக இருந்தாலும் நிச்சயமாக கம்யூனிச இயக்கம் எவ்வளவோ இடர்பாடுகளை சவால்களை சந்தித்திருக்கிறது தாண்டி வந்திருக்கிறது என்கிற அடிப்படையில் இந்த சிக்கலையும் தாண்டும் அப்படிப்பட்ட ஒரு துணிச்சலை நிச்சயமாக அருமை தோழர் சீதாராம் நம் அனைவரிடமும் விட்டு சென்றிருக்கிறார் என்றுதான் பார்க்க வேண்டும் இந்திய சூழலை மிக ஆழமாக பகுப்பாய்வு செய்திருக்கக்கூடிய மார்க்சிய பார்வையில் பகுப்பாய்வு செய்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த மார்க்சிய சிந்தனையாளராக அவரை குறிப்பிடலாம் அனைத்து வித பாகுபாடுகளுக்கும் எதிராக குறிப்பாக சாதிய பாகுபாடு பாலின பாகுபாடு இரண்டுக்கும் எதிராக சமரசமற்ற போராட்டத்தை வழிநடத்துவதில் மிக முக்கிய பங்கினை அவர் ஆற்றியிருக்கிறார் இன்னும் சொல்ல போனால் ஒரு மனிதர் முன்னேற வேண்டும் என்றால் இரண்டு கால்களையும் முன்னோக்கி நகர்த்தினால்தான் அந்த முன்னேற்றம் என்பது வரும் அதை போலத்தான் இந்தியாவிலே வர்க்க போராட்டம் முன்னோக்கி நகர வேண்டும் என்றால் வர்க்க சுரண்டலுக்கு எதிரான போராட்டத்தையும் சமூக ஒடுக்குமுறை சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான அந்த போராட்டத்தையும் ஒன்றிணைந்து நகர்த்தினால்தான் ஒட்டுமொத்த வர்க்க போராட்டம் என்பது முன்னேறும் என்று மிகச்சிறந்த உதாரணங்களோடு இந்திய சூழலில் சாதியும் வர்க்கமும் எவ்வாறு திண்ணி பிழைந்து இருக்கிறது என்பதையெல்லாம் எளிமையான உதாரணங்களோடு எல்லா கூட்டங்களிலும் அவர் பேசியிருக்கிறார் எதேச்சாதிகார பாதையில் ஆர் எஸ் எஸ் அது வழி நடத்துகிற பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கமும் சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் செய்கிற பல்வேறு நடவடிக்கைகளை ஒன்றிணைத்து பார்க்க வேண்டும் அவர்கள் எடுக்கிற ஒவ்வொரு நடவடிக்கையையும் அல்லது பிரதமர் உள்பட மற்றவர்கள் பேசுகிற ஒவ்வொரு கருத்தையும் மட்டும் நாம் தனிமைப்படுத்தி பார்த்தால் அவர்கள் எழுப்புகிற விவாதத்திற்குள்ளேயே நாம் நிற்க வேண்டியிருக்கும் அது சரியா தவறா இல்லை என்று அவர்கள் போடுகிற வளையத்துக்குள்ளேயே நாம் நிற்க வேண்டியிருக்கும் அந்த வளையத்தை தாண்ட வேண்டும் என்றெல்லாம் அவர் நிறைய சொல்லுவார் குறிப்பாக கருத்துரிமையின் மீது கருத்துரிமையின் மீது இந்த அரசாங்கம் தொடுக்கிற தாக்குதலை வெறும் சென்சார்ஷிப்பாக ஒரு தணிக்கை முறையாக பார்த்துவிடக் கூடாது அவர்களுடைய ஒட்டுமொத்த இந்துத்துவ அஜெண்டாவின் ஒரு பகுதியாக நிகழ்ச்சி நிரலின் ஒரு பகுதியாக தர்க்கம் என்பதன் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல் பகுத்தறிவு என்பதன் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல் அறிவாற்றலோடு வாத பிரதிவாதம் செய்வது என்பதன் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல் எனவே அவர்கள் விரும்புகிற அவர்கள் கருத்தியலுக்கு சாதகமாக அனைத்தையும் அவர்கள் வடிவமைப்பார்கள் உணவுகளை உருவாக்குவார்கள் அதற்கு ஏற்ற விதத்தில் கேள்வி கேட்காமல் நம்ம எல்லாம் மூளைச்சலவை செய்து வைக்கக்கூடிய அந்த சூழலை உருவாக்குவதற்குத்தான் அவர் எப்போதுமே சொல்லுவார் ரைட் விங் அசால்ட் ஆன் ரீசனிங் என்பதை அநேகமாக எல்லா கூட்டங்களிலும் குறிப்பாக முற்போக்கு எழுத்தாளர் கேட்டிருக்கிறோம் மிகச்சிறந்த பேச்சாளர் நாடாளுமன்றவாதி வாதி என்பதை எல்லாம் சொன்னார்கள் ஆகவே குறிப்பாக வகுப்புவாதத்திற்கு எதிராக நடவடிக்கைகளுக்கு எதிராக பாலின பாகுபாடு சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக கார்பரேட் ஆதரவு நடவடிக்கைகளுக்கு எதிராக மிக சிரமமான நெருக்கடியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை மற்ற அனைத்து தலைவர்களோடும் சேர்ந்து வழிநடத்திய பெருமை அருமை தோழர் சீதாராம் அவர்களுக்கு உண்டு நிச்சயமாக தோழர் சம்பத் பேசியதைப் போல அந்த இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு தான் எப்பேற்பட்ட அறிவு எப்பேற்பட்ட சிந்தனை எப்பேற்பட்ட மூளை நினைத்து பார்க்கவே பிரமிப்பாக இருக்கிறது முசோலியின் நீதிமன்றத்தில் அன்றைக்கு இருந்த மார்க்சி மார்க்சிய பொதுச் செயலாளர் அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு வழக்கு நடக்கிறது வழக்கு முடியும் போது அரசு தரப்பு வழக்கறிஞர் நீதிபதியை பார்த்து இவருக்கு என்ன தண்டனை வழங்க வேண்டும் தெரியுமா இவருடைய மூளையை இன்னொரு இருபது ஆண்டுகள் செயல்பட விடாமல் முடக்கி வைக்கிற தண்டனையை தர வேண்டும் என்று சொன்னார் சிந்திப்பதே பிடிக்காத ஒரு விஷயம் அதுவும் கம்யூனிஸ்டுகள் சிந்திப்பது என்பது அவர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது எனவேதான் மூளையை முடக்கி வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள் அப்படிப்பட்ட பட்டியலில் தான் அருமை அவர்களுடைய அறிவாற்றலும் சிந்தனையும் மூளையும் அடங்கியிருக்கிறது அவருக்கு நிச்சயமாக இங்கு கூடியிருக்கக்கூடிய அனைத்து மக்களின் சார்பாகவும் நம்மால் ஒரு உறுதிமொழியை தர முடியும் வருத்தம் தான் கஷ்டம்தான் இழப்பு தான் கண்ணீர் தான் சோகம்தான் ஆனால் அதற்கு நடுவிலும் அவர் விட்டு சென்ற பணிகளை விடாமல் நாங்கள் தொடர்வோம் முடிப்போம் என்கிற வாக்குறுதியை கொடுக்கக்கூடிய இரங்கல் கூட்டமாக இது நடப்பதுதான் அவருக்கு நாம் செலுத்துகிற உண்மையான அஞ்சலி என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்